அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது saree தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற saree வந்து டோலா சில்க் saree தான். இது ஒரு saree open video பார்க்குறீங்க. இது வந்து பல்லு எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் வந்து நிறைய கலருக்குள்ள வந்து டிசைன் போட்டிருக்காங்க. இது வந்து பிரிண்டட் தான். இது வந்து ஜக்கார்ட் பார்டரு 5 இன்ச்சுக்கு ஜக்கார்ட் பார்டர் கொடுத்துருக்காங்க. பார்டர் வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் இருக்கும். இது வந்து வித் ப்ளவுஸோட வருது. அந்த ப்ளவுஸும் அதே கான்ட்ராஸ்ட் கலரில் தான் கொடுத்துருப்பாங்க. பார்டர் என்ன கலரோ அதே கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க. இது இன்னொரு saree பார்த்தீங்க அப்படின்னா டிசைன் ஒன்று ஒன்றுமே சூப்பராக இருக்கும். இது பல்லு எப்படி இருக்குது பாருங்க. அதே மாதிரி இது ஃபுல்லாக பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைன் வரும். ஜக்கார்ட் பார்டர் வரும். பார்டர் வந்து ஜரி பார்டர் தான். உங்களுக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். கட்டிக்கிட்டா நல்லா கிராண்டாக இருக்கும். இது ஒரு பார்ட்டி வேர் saree தான். இதை நீங்கள் ரெகுலர் யூஸுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நார்மல் வாஷ் தான் பண்ணணும். இது வந்து ப்ளவுஸு. இது இன்னொரு saree. இந்த saree பார்த்தீங்கன்னா பேஸ் வந்து வயலட் கலர் பேஸாக வச்சு டிசைன் பண்ணியிருக்காங்க. இது பல்லு பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ஃபுல்லாக வந்து ஆட்கள் இருக்க மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. ஆட்கள் மரம் அந்த மாதிரி இருக்க மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே கிராண்டாக இருக்கும் இந்த சாரீனா. இது வந்து பிங்க் கலர் பார்டரில் இந்த saree வருது. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதே பிங்க் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க, ரன்னிங் ப்ளவுஸு. இது வந்து கிரீன் கலர், அதாவது ராமா கிரீனை பேஸாக வச்சிருந்த saree. அதனால ராமா கிரீனில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இது பல்லு. அப்புறம் பாடி ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய டிசைன், அதாவது வீடு மரம் அந்த மாதிரி இருக்க மாதிரி, பில்டிங் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி டிசைன் போட்டிருக்காங்க. ரொம்ப கிராண்டாக இருக்கும். ராமா கிரீன்ல பார்டர் இருக்கு. பார்டர் கலர்லேயே நமக்கு வந்து பிளவுஸும் கொடுத்துருவாங்க. இதே மாதிரி தான் இதில் உள்ள சாரீகள் எல்லாமே இருக்கும். இது வந்து ப்ளூ கலரை பேஸாக வச்சது, அதனால பார்டர் ப்ளூவாக இருக்கு. அடுத்தல வந்து அந்த மஸ்டர்ட் கலர்ல உங்களுக்கு பேஸாக வச்சதுனால அது பார்டராக வரும். இது பிங்க் கலர் பார்டர். நீங்க பர்பிள் கலர் பார்த்தீங்களா அது. இது சில்வர் கலர்ல உள்ளது. இது மஸ்டர்ட் கலர் தான். மஸ்டர்ட் கலர் இதுல ஜாஸ்தி இருக்கும். இது ஆரஞ்சு பேஸா வச்சது. இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்க. இதுல ஏதாவது சாரி உங்களுக்கு வேணும்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம்.